இந்த பவிய ஆளே காணும். நம்ம இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டோமோ. நம்ம எப்படி வந்தாலும் அவள் லேட்டாக தான் வருவா. அவங்க மாமா வீட்டில் போய் ஒரு முட்டு முட்டிட்டு தான் வருவா. நம்மளும் லேட்டாக வருவோம் பார்க்குறோம், சீக்கிரமே கிளம்பிடுறோம். இருக்க முடியலையே.
என்னடி எப்பவும் போல என்னை பற்றி தான் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்க போல.
ஆமாம், டெய்லி உனக்கும் லேட்டாக வராதே வேலை, உன்னை திட்டுறதே எனக்கு டெய்லியும் வேலை. உனக்கும் சொரணை வராது, எனக்கும் வாய் வலிக்காது. ஆமாம், இது என்னடி ட்ரெஸ்? என்னமோ ஸ்கூல் யூனிஃபார்மையும் எடுத்து போட்டு வந்த மாதிரி இருக்குது. இன்னும் ஸ்கூல் ஞாபகம் உன்னை விட்டு போகலையா?
நல்லா இருக்குல்ல, சும்மா போட வேண்டியதாண்டி. ஸ்கூல் படிக்கும்போது யூனிஃபார்ம் போடவே பிடிக்காது. இப்போ என்னமோ அந்த யூனிஃபார்ம் போடுறதுக்கு ஆசையாக இருக்குது, போட முடியல. அதே இந்த மாதிரி ஒரு காஸ்டியூமில் வந்தேன், நல்லா தானே இருக்கு.
அதெல்லாம் ஓகே தான். எங்கே இன்னைக்கு உங்கள் மாமா வீட்டில் தான் போய் ஒரு முட்டு முட்டிட்டு வந்தியா?
அதை ஏன்டி நீ வேற கேட்குற? நானும் டெய்லி போய் ஒரு முட்டு முட்டிட்டு தான் வரேன். எங்கே மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிறா. நான் என்ன தாண்டி பண்ணுறது?
நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ பாட்டுக்கு உன் பாட்டுக்கு இதுவே. எதுக்கு சும்மா சும்மா சுற்றிக்கிட்டே திரிகிற? இதெல்லாம் ஒரு பொழப்பா? அதில் படிக்கல கான்சன்ட்ரேட் பண்ணாலும் வேலை கிடச்சி நல்லா செட்டில் ஆயிடலாம்ல.
நானாக படிச்சுதான் வேலைக்கு போகிற ஐடியாலாம் இல்லடி. எங்கள் மாமா கல்யாணம் பண்ணிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருந்துடும். எங்கள் மாமா நல்லா சம்பாதிக்கிறாரு. அதை விட எதுக்குடி, எதுக்கு வீட்டில் ரெண்டு பேர் வேலைக்கு போய் ரெண்டு பேர் வேலைக்கு போனால் வீட்டில் சண்டை வரும். நான் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணேன்னா புள்ள குட்டி பெற்று அதை பார்த்துக்கணுன்னா புருஷனை பார்த்துக்கணுன்னா அப்படியே ஓடிரண்டி.
நீ எக்ஸாம் எழுதிருக்க லட்சத்துல எனக்கு தெரியுமே, ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்க பர்சன்டேஜ். என்னமோ பண்ணுப்போ. நான் ஆயிரத்தெட்டு தடவை சொல்லிட்டேன், யாரையும் நம்பாதடி நம்பாதடின்னு. நீ சொல்கிற வச்சு கேட்க மாட்டேன். அப்புறம் நான் என்னத்த பண்ணுறது? என் ஃப்ரெண்ட் தான், நான் எத்தனை தடவை சொல்கிறது?
சரி என்னடி காலேஜில் யாரையுமே காணோம், நமக்கு தெரியாமல் லீவ் எதுவும் விட்டுட்டாங்களா?
இல்லடி, எல்லாரும் கிளாஸ்க்குள்ள போயிட்டாங்க. நான் தான் நீ வரட்டும் வந்தோடனே போகலான்னு இருக்கேன். உன்னோட சேர்ந்து தனியாக போய் உட்காந்தாலும் எனக்கு கடுப்பாக இருக்கும், பாடத்தையும் கவனிக்க முடியாது. நீ இருந்தீங்கன்னா ஏதாச்சும் நோண்டிக்கிட்டே இருப்பியா, நல்லாயிருக்கும்.
என்னை நல்லா டெய்லியும் திட்டுவேன், ஆனால் நான் இல்லைனாலும் உனக்கு பொழுதே போகாது.
திட்டு வந்தேன், நமக்கு பிடிச்சவள தானே நம்ம திட்ட முடியும். ஆமாம், உன் கதையை சொல்லு. இன்றைக்கும் வாழ்த்து பாட்டுல வாங்கினியா?
என்னடி நீ வேற அதே ஞாபகப்படுத்தாதே. நான் இங்கே வந்தாலே அதை மறந்துட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன். நீ வேற ஞாபகப்படுத்த. எங்கள் மாமாக்கு நீ பிடிக்கவே மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. வேற யாரையாச்சும் லவ் பண்ணுமா அப்படிலாம் இருக்காதுல்ல.
யாருக்கு தெரியும், இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம். நான் என்னடி கனவாடி கண்ணே, உங்கள் மாமா ஒரு தடவையாச்சும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைனா கண்ணில் கூட காட்ட மாட்டேங்கிற.
என்னட்டே அவர் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டார். இதில் உனட்டை வேற காட்டி என்ன நோஸ் கட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்க, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி போயிடும். நல்லா பேசினா கூட்டியாந்து காமிக்கலாம். என்னட்டே பேசுறதுக்கு அவர் காசு கேட்பாரு. நீ வேற எதுக்குடி? சரி சௌமி, மேக்ஸ் மிஸ்ஸு டெஸ்ட் வைக்கணும்னு நினச்சி அதனால வெளில நிற்கிறியா?
டெஸ்ட்டு அதெல்லாம் பார்த்துட்டேன்டி. உனக்காண்டி நீ எப்படி படிக்க மாட்டே, நீ வந்தால் காமிக்கலாம் பார்த்தா நீ லேட்டாக வர. சரி ஒரு அவர் தானே உன்னோட சேர்ந்து கட்டடிக்க கட்டடிக்கும் பழகியாச்சு. சரி சாயங்காலம் வேறு எங்கள் அண்ணனை பார்க்க போகணும், கோயில் பக்கம் தான் போகிறேன், வரியா?
அண்ணன் உனக்கு கூட பிறந்த அண்ணனே இல்லை, சும்மா இருக்க உள்ள போனால் எதுக்கு அண்ணன் என்னன்னு சொல்லிக்கிட்டே திரிற?
என்னடி கூட பிறந்தா மட்டும்தான் அண்ணம்மா, மற்ற பழகிறவங்களாம் அண்ணன் கூப்பிட்டு பேசக்கூடாதா? அந்த அண்ணன் பக்கத்து காலேஜ் தான், ஒரு தடவையாச்சும் உனக்கு காட்டலான்னு பார்க்குறேன், காட்ட முடியல.
வேணாம்பா வேணாம்பா, அவங்க அண்ணனை நீனே வச்சுக்க, எனக்கெல்லாம் ஒன்று வேணாம்.
அந்த அண்ணன் பேர் கூட
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லல. சரி வா நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம்.
என்னடி இந்த அவர் முடிஞ்சிருச்சு, டெஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு கூப்பிடுறியா தைரியத்தில்?
ஆமாம், இன்னைக்கு ரிசல்ட் வேறு வந்துருச்சுன்னு சொல்றியா? எனக்கு வந்தது கூட தெரியல. எங்கள் அம்மா என்ன சொல்ல போதோ தெரியலையே.
உனக்கு என்ன கவலை? ரிசல்ட் வந்தால் உனக்கு என்ன, வரலைன்னா உனக்கு? நீனும் சொல்லிட்டே கல்யாணம் பண்ணி புள்ள குட்டி பற்றி செட்டில் ஆக போகிறோம்னு, அப்புறம் என்ன உனக்கு கவலை?
நான் தானே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வேறு மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. நல்லா படித்து மறுபடியும் ரெண்டு வருஷம் வேறு படிக்கணுமாண்டி, படித்து அப்புறம் வேலை பார்த்து அவங்கள பார்த்துக்கணுமா, அதுக்கப்புறம் கையில் காசு வந்ததுக்கப்புறம் தான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் நான் வெயிட் பண்ண முடியுமாடி? நான் வெயிட் பண்ணல. எங்கள் மாமாவுக்கு இப்போ என்ன வயசு, சும்மாவே எங்கள் அத்தை கத்திக்கிட்டே கிடக்கு, கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறேன், வயசு போகுது வயசு போகுதுன்னு. இன்னும் நான் படிச்சேன்னு வச்சுக்கவே வேறு எவ்வளையாச்சும் ஒருத்தைய கொண்டாந்து கட்டி வச்சிருவாங்க.
சரி சரி போ, என்னமோ பண்ணு. உன்கிட்ட என்னமோ கண்ணி தீவு கதை மாதிரி முடிவு இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். அண்ணன் இங்கே தானே வரேன்னு சொன்னிச்சு, கோயிலுக்கு வேணா ஜூஸ் ஆஃப்கே வந்துருன்னு சொன்னிச்சு. எவ்வளோ நேரம் ஆச்சு, எப்போ சீக்கிரம் வந்துடும் காணோம்.
சௌமி, ரொம்ப நேரம் ஆச்சா? சீக்கிரம் தான் கிளம்புனே, மறுபடியும் ஒரு வேலை வந்துருச்சா, அதனால தான் சாரி.
இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நேரம் தான் ஆகுது. எப்போ நீ சீக்கிரம் வந்துருவீல, எப்பாச்சும் ஒரு நாள் லேட்டாக வந்தால் இதுக்கெல்லாமா சாரி சொல்லுவேன். அதுவும் தங்கச்சிட்டு போய் சாரி கொள்ளலாமா? போ, உன்ட்டெல்லாம் பேச மாட்டேன் போ, என்னை யாரோ மாதிரி தானே நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா, கோச்சு போய் என்னன்னு சொன்னேன். இதில் என்ன வேற யாரோ மாதிரி நினைக்கிறாங்க.
சரி என்ன நான் சும்மா தானே, ஏன் மூஞ்சிலாம் ஒரு மாதிரியா இருக்குது, என்னாச்சு?
வேற என்னம்மா, எப்பவும் போலதான். அம்மா கல்யாணம் பண்ணிக்கே கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொல்கிறாங்க. ஒரே கடுப்பாக இருக்குது, வீட்டுக்கு போனாலே பிடிக்கவே மாட்டேங்குது. பேசாமல் இங்கேயே இருந்துடலாமேன்னு தோணுது.
எதுக்கு நான் இப்போ ஏதோ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்? அம்மானா அப்படி தான் இருப்பாங்க. உனக்கு வயசாகிட்டே போதில்ல, நீயே ஒரு காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணினா நானும் அண்ணியை பாப்பல்ல.
என்னமோ தெரியலம்மா, கல்யாணத்துல எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை.
நீ எதுக்கு இப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும் விடு, சரியா?
பார்க்கலாம், எங்கே எல்லாம் சரியாகிற மாதிரி தான் இருக்குது. அம்மா ரிசல்ட் வந்துருச்சு போல், நல்ல பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன். எனக்கு ட்ரீட் வைக்கலையா? அதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணி காலேஜ் இருக்கும்போது நீ ஃபோனே எடுக்கலை. சரி, அதோட சாயங்காலம் அடிக்கும்போது மறந்துட்டேன். இங்கே வர சொன்னேன்னா நீ வாட்டுக்கு வந்துட்ட, ட்ரீட் வைப்பா எனக்கு.
ட்ரீட்டா? நானே மார்க் கம்மியாக போச்சுன்னு கவலையில் இருக்கேன், நீ ட்ரீட் வைக்க சொல்கிற?
இந்த மார்க் உனக்கு கவலையா? எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே எடுத்திருக்க, இது எடுத்தாலே தங்கம்ல. நீ என்ன நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வேணுமோ உனக்கு?
ஆமாம், நான் எப்படி கஷ்டப்பட்டு படித்தேன். நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆச்சும் வரும்னு பார்த்து எயிட்டி தான் வந்திருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்பாட்ட சொன்னால் திட்டுவார், திட்ட மாட்டார். இருந்தாலும் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கிறதுனால ட்ரீட்லாம் கிடையாது. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கிறதுனால ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்து ஆப்பிள் ஜூஸ் வாங்கிட்டு வா.
அடி பாவி, நான் கேட்டால் நீ எனக்கே ஆப்பு வைக்கிறியா?
அதெல்லாம் அப்படி தான். தங்கச்சிக்குன்னா இது கூட செய்யாமல் எப்படி இன்னும் எவ்வளவோ செய்ய வேண்டியிருக்கு.
வேற என்ன பண்ணுறது, தங்கச்சியா போயிட்டியே, உன்னை எங்கிட்டு கண்டுபிடிச்சோம் தானே தெரியல.
எங்கே கண்டு குடிச்சேன்? அந்த ஃபேஸ்புக்கில் பேசினதானே அப்படியே வந்து இப்படி வந்துருச்சுல.
ம், அதுவும் நாலு வருஷம் ஆயிடுச்சுல நம்ம பேசி. இப்போ என்னமோ நடந்தது மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், உங்கள் அத்தை பொண்ணு எப்படி இருக்காங்க? அவங்களையாச்சும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
அதெல்லாம் சின்ன பொண்ணுமா, அதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா? இப்போ அறியாத வயசு, இப்போ நான் இருக்க டெசிஷன் எதுவுமே செட் ஆகாது. அது அப்படியும் வேணாம்.
நானும் அண்ணியை பார்த்து போடலாம் அப்படின்னு தான் பார்க்குறேன். எங்கே இல்லை வேறு யாரையாச்சும் சைட் வச்சுக்கிட்டு என்னன்னு அதுவும் தெரியல. லேட்டாக வேற வர வர வர.
உன் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்கன்னா நீ இன்ட்ரடியூஸே பண்ண மாட்டேங்கிற. நான் என்ன பண்ணுறது? எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. நீனாச்சும் செட் பண்ணி விடணும்ல. தங்கச்சின்னு நீனா எதுக்கு இருக்க?
அதுக்கு நீ காலேஜ் பக்கம் வரணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, ஆனால் அவங்க மாமா பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கா. அவங்க மாமா அவளை கண்டுக்கவே மாட்டாங்க. வேறு பிள்ளையெல்லாம் இருக்குது, நீ காலேஜ் பக்கம் வந்தால் தானே. இங்கேயே இருந்தீங்கன்னா பிள்ளைகளை இங்கேயே கூட்டிகிட்டு வர முடியும். உனக்கெல்லாம் செட் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய இது. நீ மூஞ்சி கொடுத்து பேச மாட்டே, உரு உருன்னு தெரியவே உன்னை எப்படி பாப்பாங்க சொல்லு?
அதுக்காக என்ன ஈன்னு வச்சுக்கிட்டே போக முடியுமா?
பிள்ளையில சைட் அடிக்கிறதுனா என்ன சின்ன காரியமா? ஈன்னு வச்சுக்கிட்டே தான் போகணும், வலிஞ்சு வலிஞ்சு விழுகணும். அப்போ தானே பிள்ளைய கரெக்டாக. எங்கே சும்மா மூஞ்சி சுடு சுடுன்னு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி வச்சிருந்தீங்கன்னா இது ஒரு சிடு மூஞ்சி பேசக்கூட மாட்டேன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க.
சரி சரி பார்க்கலாம். சரி கிளம்பலாமா, டைம் ஆச்சு. நீனு வீட்டுக்கு போகணும்ல, அப்பா தேடுவாங்க.
ஆமாண்ணே, ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. உடனே நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ வரவே மாட்டேங்கிற. ஏதாச்சும் சொல்லி இது பண்ணுற. எப்போ தான் வர? இந்த வாரம் லீவுக்காச்சும் வரியா? என்னைய அங்கே கூட்டி போனாலும் அதுவும் கூட்டி போக மாட்டேன். உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. உன் சொந்த தங்கச்சியாக இருந்தால் இப்படி பண்ணுவியா? கூப்பிடுவ, வருவ, போவ. நான் யாரோ தானே தானே இப்படி பண்ணுறேன்.
எதுக்கு அப்படி லூசு மாதிரி பேசிக்கிட்டே தெரியுது? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன் டைம் கிடைக்கும் போது.
சரிண்ணா, நான் கிளம்பட்டுமா? எனக்கு டைம் ஆச்சு. ட்ரீட் தானே உனக்கு நாளைக்கு வைக்கிறேன். இப்போ காசு எடுத்துட்டு வரல.
அதெல்லாம் நான் சும்மா கேட்டேன். நீ படித்து வேலை பார்த்து அதுக்கப்புறம் சம்பளம் வாங்கினோன்னே எனக்கு ட்ரீட் வை, அதே அண்ணனுக்கு பெருமையாக இருக்கும்.
சரிண்ணா, கிளம்பவா? டைம் ஆச்சு, பாய்.
சரிம்மா, அவ்வளோதான், நானும் கிளம்புறேன், பார்த்துப்போ.
அப்பத்தா அக்கா வந்துருச்சா?
அதாண்டி இன்னும் ஆளை காணோம், அதையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரி வந்தோடனே நீ சொல்லி கொடுத்துறாத. மிச்சர் கொஞ்சம் தானே இருந்துச்சு, நீ இருந்துச்சுன்னு சொல்லாத, அவளுக்கு தெரியாது இருந்தது. கொஞ்சோண்டு நான் காப்பியில் போட்டு குடிச்சிட்டு இருந்துச்சுன்னு சொன்னீன்னு வச்சுக்கோ, என்னோட வந்து சண்டை போடுவா.
அப்பெல்லாம் பண்ண மாட்டாடி. அவ என்ன சின்ன பிள்ளையா இது கூட மிச்சருக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா?
அவளை பற்றி உனக்கு தெரியாது, அவள் அப்படி தான் சண்டை போடுவா. போன வாரம் முறுக்கு ரெண்டு முறுக்கு வச்சுட்டு போனாலும் நான் ஸ்கூல் போகும்போது பார்த்துட்டு தான் போனேன். வரும்போது பார்த்தா அவள் சீக்கிரம் வந்து ரெண்டே காப்பியில் நினச்சி தின்னுட்டா. நான் கேட்டதுக்கு என்னோட சண்டை போட்டுட்டா. அம்மாட்ட சொன்னாலும் தின்னுட்டு போகிறா, அக்கா தானே அப்படின்னு சொல்லிடுச்சு. அதே இன்னைக்கு நான் மிச்சரை பூரா எடுத்து காலி பண்ணிட்டேன் வர்றதுக்கு முன்னாடி. நீ சொல்லி கொடுத்துறா சரியா? சொல்லி கொடுத்தீன்னு வச்சுக்க உடனே நான் பேசவே மாட்டேன்.
சின்ன பிள்ளை தானே தாண்டி பண்ணுவியே.
என்னடி ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கியே, என்ன திருட்டுத்தனம் பண்ணுற? இல்லையே அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. நான் என்ன பண்ணுறேன், நானே திங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு இருக்கேன். அம்மாவையும் வேற காணோம். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலும் அது திட்டுது. திங்கிறதுக்கு இல்லையா? இல்லையே, அரை பாக்கெட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு மிச்சர். நான் காலைல போயில பார்த்துட்டு தானே போனேன். காப்பிக்கு குடிக்கலான்னு வச்சுட்டு போனேனே, அது எங்கப்ப? எங்கன்னு கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? நானும் ஸ்கூல் போயிட்டு இப்போ தானே வரேன். நான் வீட்டிலேயே இருந்துக்கிட்டே இருக்கேன்.
அப்புறம் என்னடி நானா எடுத்து தின்னேன், நீங்கள் ஸ்கூல் போயிட்டே ஒருத்தி காலேஜ் போயிட்டா, நான் தான் வீட்டில் உட்காந்துருக்கேன், நான் தானே எடுத்து தின்னேன் சொல்லுங்கடி.
நீ தின்னாலும் திம்ப யாருக்கு தெரியும்? சும்மா தானே வீட்டிலே இருக்க, இப்படி வாயில் அசை போட்டுக்கிட்டே இருந்திருப்ப, யாரும் கிடைக்காம இருந்திருப்பா உனக்கு பேசுறதுக்கு, அதனால தின்றுருப்ப. இது அம்மா மட்டும் நீ சொல்லி கொடுக்கணும். எங்களுக்கு திங்கிறது இல்லையா, நீ எடுத்து திங்கிறியோ உங்கள்கிட்ட?
போட்டேன்னு வச்சுக்க, ரெண்டு பேரும் தின்னுட்டு என்ன வச்சுட்டு காலைல ஸ்கூல் போயில வேற பார்த்து வச்சுக்கிட்டு போறியே, எம்பிட்டு எம்பிட்டு இருக்குன்னு அளந்து வச்சுட்டு போறியோ எடையை போட்டு.
ஏய் அப்பத்தா ஒழுங்கு முடியாத உண்மை சொல்லி, இவ தானே தின்னா. ஏ சத்யா உண்மை சொல்றி, நீ தானடி தின்ன? நான் ஒன்றும் திங்கலப்பா. நான் அப்படி என்ன களவாண்டா திங்கிறேன்? நம்ம வீட்டில் திங்கிறதானே. இருந்தால் பாதி உனக்கு வச்சுட்டு நான் பாதி திம்பேன். ஏய் நீ தாண்டி தின்றுப்ப, எனக்கு தெரியும்டி. போன வாரமே நான் உனக்கு முறுக்கு தராமல் தின்னுட்டல, அந்த யாவு வச்சுக்கிட்டு தானே இப்போ தின்ன. இருடி அம்மா வரட்டும், அம்மா ஏதாச்சும் வாங்கி தந்துச்சுன்னா வச்சுக்கோ, உனக்கு நான் தரவே மாட்டேன், அப்படியே தின்றுவேன். அம்மா வாங்கிட்டு வந்தானே எனக்கு தான் தரும். நான் தான் ஃபோன் பண்ணி சொன்னேன் திங்கிறது இல்லை. அது வாங்கிட்டு வந்துச்சுன்னா எனக்கு தான், உனக்கு வேணா நீ ஃபோன் பண்ணி சொல்லிப்போ.
அட இது என்னது பிள்ளைகள, அது ஸ்கூல் படிக்கிறதே சண்டை போடுதுன்னா காலேஜ் போகிறது நாளைக்கு கல்யாணம் பண்ணி வேறு வீட்டுக்கு போகிற என்னடி திங்கிறதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு?
ஏன் கல்யாணம் பண்ணிட்டா திங்க மாட்டாளோ, வாய் இல்லையோ, சின்ன பிள்ளை மட்டும் தான் திங்கணுமோ? என் பங்கு அவளுக்கு கொடுத்து இல்லை, நீ சேர்ந்து தானே கட்சி போட்டு இது பண்ணுற. ஓ உனக்கு அவளை தானே பிடிக்கும், என்னை பிடிக்காதுல்ல.
அத்தா உங்களுக்கு நான் வரல அவளை பிடிக்கும் இவளை பிடிக்கும், உங்கள் அம்மா வந்தோடனே ரெண்டு போடு போடுவா வாங்கிங்க, அப்போ தான் அடங்குவேன். கல்யாணம் பண்ண போகிற வயசுல இன்னும் நீ அடி வாங்கிட்டு தெரிய எவ்வளோ என்னது சொல்றது?
பார்த்தா அம்மா வந்தோடனே நீ கூப்பிடு, நான் வாரேன் சரியா? நான் போய் டிவி பார்க்குறேன். அம்மா திங்கிறது வாங்கிட்டுச்சுன்னா எனக்கு தான் தரணும். நான் தானே ஃபோன் பண்ணி சொன்னேன். நான் ஃபோன் பண்ணும்போது எப்படி திட்டுச்சு தெரியுமா? நான் மட்டும் திட்டு வாங்கி வாங்கிட்டு வர சொல்லி வாட்டுக்கு நோகாமல் வாங்கி திம்பாலோ? அதெல்லாம் முடியாது. இப்போ நான் டிவி பார்க்க போகிறேன், எனக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் போடுவா, நான் தான் பார்ப்பேன். நீ அப்புறம் பாரி பண்ணேன், நீ தானே பார்த்தேன். நான் இப்போ தாண்டி வந்தேன், இப்போ தான் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன். நான் இன்னும் பார்க்கவே இல்லை, நான் தான் பெஸ்ட்டு பார்ப்பேன். அதெல்லாம் முடியாது, நான் பார்ப்பேன். எனக்கு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு, நான் அப்புறமா படிக்க வேண்டியது இருக்குது. நீ எப்படி படிப்பேன்னு எனக்கு தெரியும். மாமா போய் பக்கம் ஓடுவே, போ அங்கே போகலையே, நீ போய் அங்கே போய் பார்க்க வேண்டியது. அங்கே டிவி பார்க்கறதே ஆளே இல்லை. இல்லை எனக்கு எங்கே தோணுதோ அங்கே தான் பார்ப்பேன். வாய்ஸ் அதுக்கெல்லாம் பார்க்க முடியாது, நான் தான் பார்க்க போகிறேன் போ.
இது என்னடா அது, இதுக்கு பஞ்சாயத்து அடக்க முடியாது போல. ஆம்பளை பிள்ளையில கூட அடைக்கலாம் போல. இந்த ரெட்டு பொ பொட்டை பிள்ளை இருந்துச்சுன்னா அப்பப்போ கல்யாணம் பண்ண போறவ நாளைக்கு ஒரு புள்ள குட்டி பெற்று அவளுக்கு அதுக்கு திங்கிறது வாங்கி போட முடியும், திங்கிறதுக்கு சண்டை அடிச்சுக்கினாரா, இதெல்லாம் கட்டி கொடுத்து என்ன பண்ணுறதோ தெரியல. அம்மா வந்தாதே ரெண்டும் அடங்குங்க. நம்மளை கட்ட ஏப்ப சாப்பையா போயிடும், நம்மளெல்லாம் ஏறி மிதிச்சிடார்களே. அவங்க அம்மா ரெண்டு சாப்பாடு வச்சாதே அடிக்க உதவுற மாதிரி அண்ணன் தண்ணி உதவ மாட்டாங்கன்னு சும்மா சொல்லியிருக்காங்க. பழமொழியும் கரெக்டாக தான் சொல்லி வச்சிருக்காங்க. விட்டா நம்ம தான் எடுத்து தின்னுட்டோம் சொல்லிடுவாளுங்க. அப்பப்பப்பா இவளுக்கு ரெண்டு பேருக்கும் பீரோவில் எடுத்து நான் பூட்டி வச்சுட்டு ரெண்டு பேரும் வந்தோன்னே எடுத்து கொடுத்தாதே கரைச்ச ஓயும்னு நினைக்கிறேன்.
என்னத்த வாசல்ல நின்று புலம்பிக்கிட்டு இருக்கியே, எங்கே ரெண்டு பேரும் வந்துட்டாளுங்களா? இன்னைக்கு ஏதாச்சும் பஞ்சாயத்து இருக்கா?
எங்கேம்மா இந்த திங்கிற பஞ்சாயத்து டிவி பஞ்சாயத்து ஓய மாட்டேங்குது. ஏதாச்சும் நீ வாங்கிட்டு வந்தியா? ஃபோன் பண்ணி சொன்னாலாம்ல.
இல்லைங்க அத்தை, நான் காசும் எடுத்துகிட்டு போகல, வாங்கிட்டு வரல. டெய்லி திங்கிற வாங்குறதுக்கு நம்ம எங்கேத்த போகிறது? அப்படியே சம்பளம் வாங்குறோம்.
சரி சரி இப்போ வீட்டுக்குள்ளே தான் இருக்காள். இங்கே டிவி பார்க்கறது பார்க்கறதுக்கு என்ன அடிச்சுக்கிட்டு நாலு ஆளுக்குள்ள போய் பாரு என்னன்னு.
சரி வாங்க, டீ போட்டு தரேன்.
இல்லை இல்லை, நானும் சின்னவளும் குடிச்சிட்டோம், பெரியவன் மட்டும் தான் குடிக்கல. அவளுக்கு சூடு பண்ணி கொடுத்துட்டு நீ சூடு பண்ணி குடி.